வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு சக்ஸஸ் ஸ்கில்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது COMMUNICATION SKILLS, தொடர்பு கொள்ளும் திறன். இது குறித்து நம்மோடு உரையாட இருப்பவர் ஜீவிதா. வணக்கம் ஜீவிதா.
வணக்கம்.
COMMUNICATION SKILLS, அதாவது பல்வேறு வகையான தொடர்பு கொள்ளும் திறன். அது எழுத்தாற்றலாக இருக்கலாம், கட்டுரைகள் எழுதுகிறதா இருக்கலாம், அல்லது மேடைகளில் பேசுகிறதா இருக்கலாம், மற்றவர்களோடு உரையாடுவதாக இருக்கலாம். இந்த ஸ்கில்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப அவசியமானதுன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஃப்யூச்சரில் பெரிய பெரிய வேலைவாய்ப்புகள் போனாலும், ஒரு லீடர்ஷிப் ரோல் வரனாலும் இந்த ஸ்கில்ஸ் அவசியம். இதை எந்த அளவுக்கு வளர்த்து கொண்டிருக்கிறீங்க? ஸ்கூல்ஸில் இதை வளர்த்துக்கிறதுல என்ன தடைகள் இருக்குது?
எல்லார்கிட்டயும் போல்டாக தான் பேசணும். நானும் அந்த மாதிரி தான் எல்லாருக்கூடயும் நல்லா ஃப்ரீயாக தான் பேசுவேன். ஆனால் அந்த ஸ்டேஜில் ஏறிட்டோன்னே அது ஒரு பதட்டம்.
ஸ்டேஜில் பேசியிருக்கீங்களா?
சின்ன வயசுல பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு அந்த போல்ட்னஸ் இருந்ததே இல்லை. சின்ன வயசுல நிறையா பேசியிருக்கேன், திருக்குறள் எல்லாமே நிறையா சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ என்னன்னு தெரில, அந்த போல்ட்னஸே இருக்க மாட்டேங்குது.
முயற்சி பண்ணி பார்க்க வேண்டியதானே? வாய்ப்புகள் வருதா? பேச சொல்கிறாங்களா?
வருது, வாய்ப்புகள் எல்லாம் வருது.
ஏன் ஏற்றுக்கிறது இல்லை?
பயம்.
பயம்தான். இதுக்கு முன்னாடி உள்ள தலைப்பில் நான் சொல்லியிருந்தேன், மேடை பேச்சு பயங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். இன்னைக்கு புகழ்பெற்ற பேச்சாளர் கூட ஒரு பயத்தோடு தான் தொடங்கியிருக்கிறாங்க. என்னென்னா தொடர் பயிற்சி தான். அதில் அடிப்படையான விஷயங்கள், முதல்ல தலைப்பு என்னங்கிறதுல ஒரு கிளாரிட்டி எடுங்க, சரியா? தலைப்பு தொடர்பாக என்னென்ன தகவல்கள் அப்படிங்கிறத நீங்களே ஆர்கனைஸ் பண்ணி ரிட்டனாக உருவாக்கும், ஒரு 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 கட்டுரையாக உருவாக்கும். அது முதல்ல மனப்பாடம் பண்ணி பேசுங்க, சரியா? முதல்ல உங்களுக்குள்ளே பேசி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு பேசி பாருங்கள், அடுத்து ஸ்டேஜில் பேசிடலாம், சரியா? இதில் அடுத்தவங்க கேலி பண்ணுவாங்கன்ற ஒரு தயக்கத்தை மட்டும் தூக்கி போட்டோம். அது எப்போவுமே ஒரு பெரிய தடையாக இருக்கும். மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள், என்ன பேசுவார்கள் ஒரு பொருட்டாகவே இருக்கக்கூடாது. அதில் ஒரு காது கேட்காத ஒரு தன்மைக்கு தயாராகிடும். ஏன்னா உங்கள் வெற்றிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்கும். ஏன்னா அந்த ஸ்கில்லெல்லாம் யாரும் கையில் கொண்டு வந்து தர மாட்டாங்க, நீங்கள் தான் வளர்த்துக்கணும். அப்போ அந்த தயக்கத்தை உடைச்சி போல்டாக இருந்து பழகணும், ப்ரெசென்ட் பண்ணி பழகணும். அதுக்கு ஒரு தொடர் முயற்சி, தொடர் பயிற்சி, தயக்கமின்மை, நீங்களே ஆக்ஷனில் இறங்குறது, இது மட்டும்தான் தீர்வு, சரியா? ஸோ இதில் நான் சொல்ல போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங் எக்ஸாம்பிள். வாய்ப்பு தான் அவரை பற்றி யூடியூப் சேனல்ஸில் பாருங்கள், கட்டுரைகள் நிறைய வந்திருக்கு. அவருடைய பேர் இன்ஸ்பைரிங் இளங்கோ. இன்ஸ்பைரிங் இளங்கோ ஒரு இன்ட்ரெஸ்டிங் பர்சன். ஏன்னா நானே வியந்து போற்றிய, அதனால் இந்தியாவின் ஹெலன் கெல்லர்னு கூட அவரை பாராட்டியிருப்பேன். ஹெலன் கெல்லர் ஒரு விஷுவலி சேலஞ்ச் அச்சீவர். அதே மாதிரி இவர் விஷுவலி சேலஞ்ச் அச்சீவர், நம்ம சமகாலத்தில் வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரோல் மாடல். அவருக்கு கண் பார்வை இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். பட் அது ஒரு பொருட்டாகவே எடுத்துக்காம ஒரு நார்மல் மேன் மாதிரி வாழ்க்கை இருக்கு இல்லையா, கம்பீரமாக வாழ்கிறார். இப்போ இல்லை, அவருடைய சின்ன வயதுலேருந்தே. அதுக்கு முதல்ல அவங்களுடைய தாயாரை பாராட்டணும். அந்த அளவுக்கு ஒரு போல்டாக வளர்த்துருக்குறாங்க, ஒரு செல்ஃபாக நிற்கக்கூடிய ஆளாக வளர்த்துருக்குறாங்க. பள்ளிப்படிப்பு ஒரு அரசு பள்ளியில் தான் படிச்சுட்டு வராரு. ஒரு 11th standard வரும்போது தமிழ் மீடியத்துலேருந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு வராரு. சரியா? அதே மாதிரி சிவியர் சேஞ்சஸ், பாட மாற்றங்கள், இப்படி பல விஷயங்கள் இதெல்லாம் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி, ஒன்று தமிழ் பேச்சாற்றல், தமிழ் எழுத்தாற்றல், அதுக்கு ஈக்குவலாக ஆங்கில பேச்சாற்றல், ஆங்கில எழுத்தாற்றல், இதை வளர்த்துக்கிறார். அது சொல்லுவார், ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் ஒரு ஆசிரியர் என்னை அவமதிச்சிட்டாரு, அதனால் நான் வந்து அதை ஒரு வெறியோடு பண்ணி என்னோடய கம்யூனிகேஷன் ஸ்கில்லையும் வளர்த்துக்கிட்டேன், மார்க் வாங்குறதுலையும் மிகச்சிறந்த அச்சீவராக மாறியிருக்கார். ஸ்கூல் டேஸ் முடித்து லயோலா கல்லூரியில் படிக்கிறாரு, BA MA English literature படிக்கிறாரு, அதில் எல்லாம் கோல்டு மெடல், அந்த அளவுக்கு அச்சீவர். இதை தாண்டி இன்றைக்கு குறிப்பிட்ட காலம் ஒரு இங்கிலீஷ் ப்ரொஃபஸராக இருந்திருக்கிறாரு. அப்புறம் அதை கூட விட்டுட்டு இன்றைக்கு வந்து என்ன பண்ணுறாரு, training thousands of students in communication skills. ஆங்கில பேச்சாற்றல், எழுத்தாற்றல், தமிழ் பேச்சாற்றல், எழுத்தாற்றல் எல்லாத்துலேயும் ட்ரெயின் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரெயினராக இருக்கார். இதையும் தாண்டி ஒரு அருமையான சிங்கர். இவ்வளோ ஸ்கில்ஸ், ஒரு விஷுவலி சேலஞ்ச் பர்சன் இத்தனை திறன்களை வளர்த்துட்ருக்கிறாருன்னா அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், வாழ்க்கையில் மாணவர்கள் ஜெயிக்கிறதுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் மிக முக்கியம். அதில் நம்ம மாணவர்கள் எங்கே தயங்குறாங்கன்னா ரெண்டு வகையான தயக்கத்தை சொல்கிறார். ஒன்று, எழுந்து பேசுகிறதுக்கோ மேடையில் பேசுகிறதுக்கோ ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லாத ஒரு தன்மை, அதை உடைக்கணும். அது வந்து அவங்களே தான் உடைக்கணும். ஏன்னா ஒரு பெரிய ஒரு ஆர்வத்தை அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வேட்கையை உருவாக்கிட்டு அதை உடைச்சிடலாம், அது சிம்பிளான விஷயம். ஸோ அந்த மாதிரி அந்த சுருங்கி கொள்ளக்கூடிய, பயந்து கொள்ளக்கூடிய விஷயத்தை உடைக்கிறது நம்பர் 1. நம்பர் 2, அந்த மொழி திறன்களை வளர்த்துக்கொள்வது. இப்போ இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்னால் அவர் சொல்லக்கூடியது என்னென்னா, ஒரு பேசிக் கம்யூனிகேஷன் கோர்சஸ் வீடியோஸ் பார்க்கலாம், கிராமர், பேசிக் கிராமர் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பயிற்சியாக செய்தாலே யார் வேணாலும் ஜெயிக்கலாம். ஏன்னா இங்கிலீஷ் COMMUNICATION SKILLS ஒன்றும் பெரிய டஃப்பான விஷயமே கிடையாது. முதல்ல ஒரு ஆர்வம், அதுக்கான ஒரு தொடர் பயிற்சி இருந்தால் ஜெயிச்சிடலாம். பட் இது எந்த அளவுக்கு அவசியம்னு சொன்னால், இன்றைக்கி வந்து ஃப்யூச்சரில் நீங்கள் காலேஜ் education முடித்து ஒரு ஜாபுக்குன்னு போகிறப்போ அவங்க எல்லாத்தையும் விட முக்கியமான தகுதியாக பார்க்குறது என்ன? COMMUNICATION SKILLS. தைரியமாக பேசுகிறீங்களா, சரியா, கேட்குற கேள்விக்கு போல்டாக பதில் சொல்கிறீங்களா அப்படிங்கிறதான். அந்த ஸ்கில்லை வளர்த்துக்கிறது ஸ்கூல் டேஸ்லேயே நடக்கணும். அதுக்கு ஒரு அற்புதமான role model Inspire Ilango. Inspire Ilango பற்றி முடிந்தவரை சீக்கிரமாக தேடி தெரிஞ்சுக்கோங்க. வாய்ப்பு இருந்தால் அவர் நிறைய பள்ளிகளையும் பேச வராரு. அடுத்தடுத்து வாய்ப்பு இருந்தால் இதே யூடியூப் சேனல்லே அவரோட இன்டர்வியூ எடுக்கிறதா இருக்கிறோம். அதனால் அவரை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கோங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில் வளர்த்துக்கோங்க. சரியா? இந்த தயக்கத்தை விட்டுருங்க. நீங்கள் சொல்கிறீங்களா சின்ன வயசில் ஸ்டேஜில் பேசினேன் இப்போ பயம் அப்படிங்கிறது அது தேவையற்ற பயம். நான் சொல்கிற மாதிரி என்ன டாபிக் பேசுகிறதுக்கான டாபிக் என்ன, ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுறது, டேட்டா தெரிஞ்சுட்டு ஒரு அருமையான ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுறது, நீங்களே மனப்பாடம் பண்ணி சொல்லி பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி பேசி பார்க்குறது, ஸ்டேஜில் பேசி, இதுதான் ப்ராசஸ். இதில் வந்து you should take initiative. எடுப்பீங்களா தைரியமா?
கண்டிப்பாக
எவ்வளோ சீக்கிரம் பேசலாம்?
சீக்கிரமாக பேசிடுவோம்.
Very good. வாழ்த்துக்கள். இந்த உத்தியை பயன்படுத்தி அருமையான கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸுடைய எல்லா மாணவர்களும் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.